அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தைக்கு விருந்தினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் நேசன் எஸ் பி நாதன். இன்று நான் வானவில் இரவு போசன நிகழ்வு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குவீன்ஸ் பலஸ் பேங்கட் ஹாலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் எங்களுடைய நீண்டகால பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த வகையில் இன்று செல்வகுமார் என்று அவர் நெல்லியடியில் கெயின்ஸ் என்ற ஒரு இன்ஸ்டிடியூட் நடத்தினவர். பூபாலசிங் அண்ணையனுடைய மருமகன். அவருடைய டியூட்டரில் நான் படிப்பித்த நான் அவருக்கு தெரியும். இன்று நாற்பது வருடங்களுக்கு பிறகு அவரை சந்திக்கிறேன். அந்த வகையில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் திரு செல்வகுமார் அவர்களே, எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம் மாஸ்டர்.
என் எஸ் நீங்கள் மாஸ்டர் தான் என்ன கூப்பிட்றதா? நான் இப்போ அந்த பேரெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ எஸ் டி நாதன் என்று என்னை கூப்பிடுவார்கள்.
எஸ்பி நாதன் அவர்களே, உங்களை உங்களை சந்தித்து இப்படி பேசுகின்ற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆ எப்படி சொல்லுங்க. உண்மையில் நாற்பது வருடங்களுக்கு முன்பு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கெயின்ஸ் என்ற இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் உங்களுடைய அண்ணா பாலகுமார் என்னோட படித்தவர், அவர் டென்மார்க்கு டென்மார்க்கில் இருக்கிறார் நினைக்கிறேன், அப்படித்தானே?
ஓமா
பாலகுமார், நீங்கள் அவருக்கு அடுத்தால் உங்களுடைய அண்ணா டாக்டர் வசந்தன், ஏன்னா உங்களுடைய அண்ணா தானே?
ஓ ஓ அண்ணன். ஓ
அவர் அவருக்கு மேலே ஒரு ஆள் இருக்கிறார் என்ன டாக்டர் வசந்தகுமார்.
ஓமா
நான் இங்கே ஒரு புத்தக வெளியீடு செய்ய புத்தக வெளியீடு செய்து எங்களுடைய ஈழ மக்களுக்கு உதவி செய்தான். முதல் என்ற முதல் புத்தகத்தை இந்த கேளுங்க ஓடிய டாக்டர் வசந்தகுமார் தான் என்னுடைய முதல் புத்தகத்தை பெற்றுக்கொண்டவர்.
ஓ ஆ
எனது புத்தக வெளியீட்டில் வந்து முதல் பேச்சும் செய்தவர் டாக்டர் வசந்தகுமார். அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவர் தான் இந்த புத்தகத்தை முதல் முதல் வெளியிட்டார். எப்போ எந்த ஆண்டுண்டா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. உங்களையெல்லாம் நான் அப்போது சந்திக்கவில்லை. அவர் என்னில் பெரும் மதிப்பு வச்சு என்ற புத்தக வெளியீட்டு வந்த ஒரு அழகிய உரை ஒன்று ஆற்றினவர். அதுக்கப்புறம் அவர் ஒரு தவ என்ன ஏதோ ஒரு சிலாக அவர் தவறிவிட்டார். இருந்தாலும் அந்த வகையில் மீண்டும் அவருடைய தம்பியாக இருக்கும் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. சரி, உங்களை பற்றி கொஞ்சம் கூறுங்கள். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாற்பது வருடங்களுக்கு பிறகு உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஏதாவது கூறுங்கள் எங்கள் நேயர்களுக்காக.
என்னுடைய வாழ்க்கை சாதாரணமாக இங்கே வாழ்கிற மக்கள் மாதிரியே போகுது. நான் ஒரு கலை சம்பந்தமான ஈடுபாடு உள்ளவன்.
ஆமாம்,
வானவில் நிகழ்ச்சியிலே அடிக்கடி சக்கரத்தார் என்று ஒரு நாடகத்தை நடிக்கிறேன்.
நிச்சயம். அதெல்லாம் நான் வந்து பார்த்திருக்கிறேன். வானவில் நிகழ்ச்சி பேரும் அண்ணா தலைமையாக இருக்கும் பொழுது நான் ஒரு பாட்டுக்கு பாட்டு இப்போ சரிகா இவ நவநாதன் அவர்களை எல்லாம் வச்சு ஒரு பாட்டுக்கு பாட்டு ஒரு காலத்தில் நடத்தினான். அது பாராட்டு பெற்றது. அந்த நேரம் நீங்களும் நிகழ்ச்சி நடத்தினீர்கள். அந்த நேரம் உங்களை சந்திக்க முடியாமல் போய்விட்டது. நீங்கள் அப்போது மிகவும் பிஸியாக இருந்த நீங்கள் உடுப்பிட்டியில் படித்த காலத்தில் உள்ள ஏதாவது ஒரு அனுபவங்களை நாங்கள் மறக்க முடியாத அனுபவங்கள் இப்போவும் ஞாபகம் இருந்தால் சொல்ல முடியுமா எங்கள் நேயர்களுக்கு? உங்கள் மறக்க முடியாத ஏதாவது சம்பவம்?
இப்போ இப்போது நான் நடித்த இதுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
நிச்சயமாக பார்த்தேன். ஆனால் மக்கள் அந்த நிகழ்ச்சி இன்னும் முன்னுக்கு வந்திருந்தால் நிறைய ஆட்கள் நோக்கி இருப்பார்கள்.
அதை அதை நீங்கள்
சாப்பாட்டை ஒரு பக்கத்தால் கொடுத்து உங்களுடைய அந்த நகைச்சுவையையும் உணவுச் சுவையையும் ஒன்றாக வைத்ததனால் மக்கள் வயிற்று பசியைத்தான் பார்த்தார்கள் ஒழிய அறிவு பசியை பார்க்கையில பெரும்பாலானாக்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்றாலும் நீங்கள் அது இப்படியான சம்ப சம்பவத்தில் இப்படியான நிகழ்வில் நாங்கள் இப்படி நிகழ்ச்சி நடத்துறதும் அழகல்ல.
ம்
அதே வந்து ஒரு மேடையிலே இதுக்கென்று கலை நிகழ்ச்சி நடத்தி கலையை பார்ப்பதற்காக மக்கள் வருகின்ற போது நாங்கள் நடித்து காட்டுவது தான் உண்மையான ஒரு சிறந்த வழி.
ம் உண்மையில் உண்மையில் நீங்கள் ஒரு நகைச்சுவை மன்னன் என்று எனக்கு தெரியும். நீங்கள் நிறைய நகைச்சுவை உங்களோட நிகழ்ச்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அந்த உரிய உங்களுக்குரிய அந்த தரம் இது அல்ல.
என்றபடியா
இது வந்து மக்களை சாப்பிட விட்டுட்டு நகைச்சுவையும் போட்டால் அவர்கள் நகைச்சுவையை விட நாச்சுவையைத்தான் பார்ப்பார்கள்.
இப்போ என்னென்னா நான் என்ன சொல்ல வருகிறேன், நாங்கள் எனக்கு ஒரு ஆசை ஃபியூச்சரில் நாங்கள் ஒரு எங்களுடைய இருக்கின்ற அதாவது வந்து ஈழத்து நகைச்சுவை, ஈழத்து ஈழத்து கலை கலாச்சாரம் என்றதை வந்து ஈழத்து நகைச்சுவைக்கு ஈடாக இதுவரை எங்கும் இருந்ததில்லை.
ம் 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 இப்போ கே ஆமாம், கே எஸ் பாலச்சந்திரன் போன்ற
ஓ அதாவது வந்து ஸ்டாண்டர்ட் அண்ட் எல்லாம் எல்லா விதமான ஒரு டேலண்ட் இருந்தது ஈழத்து வானொலியிலையும் ஈழத்து மேடை நாடகங்கள்.
ம் ம் ம்
அப்போ அதை திரும்ப நாங்கள் கொண்டுருவோம்.
நிச்சயமாக.
அதுக்காக எனக்கு ஒரு ஆசை, என்னுடைய கடைசி காலங்கள் முடிவதற்கு முதல் என்ன படைப்புகளை கொடுக்க முடியுமோ கொடுப்போம் என்ற ஒரு ஆசை இருக்கு.
ம் ம் நிச்சயமாக உங்களுடைய அபிலாஷை.
அதான் என்னுடைய ஆசை.
இப்போ நீங்கள் திருமணமாகி உங்களுடைய குடும்பத்தோடு பிள்ளைகள் எல்லாம் அப்படி இருக்கிறார்கள்?
அவர்கள் எல்லாம் நல்லா இருக்கிறார்கள், கனடாவில் வாழ்கிறார்கள்.
ஆ
அவர்களுக்கு நாங்கள் சொல்ல தேவை, அவர்களே எங்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
ம் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
கனடிய மண்ணிலே எனக்கு நான்கு பிள்ளைகள்.
நாங்கள் எல்லாம் எல்லாம் படித்து முடித்து வேலை செய்கிறோமே, அப்படி தானே?
ஓ ஓமாம்
நல்ல விஷயம். நீங்கள் எனக்கு உங்களுக்கு தெரியும், எங்களோட என்ன மாமாவும் உங்களோட மாமாவும் பூபால சிங்கண்ணையும் எங்களோட மாமா தெரியும் நினைக்கிறேன், ரத்தினத்தரன் சொல்லி என் அம்மாண்ட ரத்தினம் ஐயா, அவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தவர்கள்.
ரத்னம் ரத்னம் ஐயா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் மிகவும் இதாக இருந்தவர்.
ம்
அந்த வகையில் உங்களோடும் எங்களுக்கு ஒரு நல்ல நட்பு இருந்தது.
ஓ
முக்கியமாக உங்களுடைய அண்ணாவோடு நான் படிக்கிறேன், பாலகுமார். அவையெல்லாம் அப்படி இருக்கணும், அண்ணாக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள். ஓ
அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் சந்தித்து உங்களை கண்டதில் மிக்க மகிழ்ச்சி.
ஓ
அதே நேரத்தில் இறுதியாக எங்களுடைய நான் ஒரு Kavani என்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய இதை பார்க்கும் நேயர்களுக்கு நீங்கள் என்ன உங்களுடைய அனுபவ ரீதியாக ஒரு நகைச்சுவையாக என்ன அறிவுரையை கூற விரும்புகிறீர்கள்?
நகைச்சுவையாக என்ன அறிவுரையை கூறலாம் என்றால், நான் ஒருக்கா ஈழத்துக்கு போயிருந்த போது ஒரு சிங்கள மகனை சந்தித்தேன்.
ம் ஆ
அவர் வந்து தமிழ் பேசுகின்றார்.
ம்
ஆனால் எனக்கு ஒரு அறிவுரையை சொல்ல வழிகிட்டார் அவருடைய தமிழில்.
ஆ என்ன மாதிரி?
அது ரொம்ப அழகாக இருந்தது.
ஆ
ஆனால் அதில் எத்தனையோ பொருள் அடங்கி இருந்தது.
ஆ
அதே அவர் கதைத்த பாணியிலே நான் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
அவர் சொன்னார், மனுஷனா பிறந்தா மூளை இருக்க வேணும், மனுஷனா பிறந்தா மூளை மூளை இருக்க வேண்டும்.
ம் மூளை இருக்க வேணும். ம்
மூளை இல்லையேண்டா எனக்கு மூளை இல்லையேன்னு திங்க் பண்ண கொஞ்சம் மூளை இருக்க வேணும்.
ம் ஆ
அப்ப இதுல எவ்வளவு ஆழம் இருக்கிறது என்று சொல்லி
ஓ நிச்சயமாக. அதாவது மூளை இல்லாவிட்டாலும் மூளை இல்லைன்னு உணர்றதுக்கு சிந்திக்கிறதுக்கு கொஞ்சம் மூளை இருக்கணும்.
கொஞ்சம் மூளை என்று சிம்பிளா சொன்னார். அவர் எனக்கு கடிச்சாரா யாரு கடிச்சாருன்னு எனக்கு தெரியல.
ஆ
என்னாலும் நான் இதோட விடைபெறுறேன்.
சரி.
மீண்டும் நான் சந்திக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, நான் சந்திக்க போது எனது நண்பரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேணும், அது சரியில்லை. இங்கே என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிற பாருங்கள், அசோகன் என்று. நான் கனடாக்கு வந்த ஆரம்ப காலத்தில் என்னோடு இருந்து என்னோட பல நண்பர்கள் இருந்தார்கள். ஒரு சிலர் தவறி விட்டார்கள், இந்த பூமியை விட்டு தவறி விட்டார்கள். இன்றும் என்னோடு நீண்ட கால நட்பாக இருப்பவர் அசோகன். இவர் நல்லூர். இந்த வகையில் இவரும் என்னோடு படித்த, இவருடைய அண்ணா என்னோட படித்தவர். இவருடைய டியூட்டரில் நான் படிப்பிச்சேன். நான் அதை நான் சொன்னேன், அதை ரெண்டு மாதம் டியூஷன் காசு எனக்கு தெரியலன்னு நான் அதை நான் பகுதியாக தான் சொல்கிறேன், ஒரு சீரியஸ் இல்லை, ஒரு ஜோக். அவர் ஜோக்கர் தானே. அப்போ அவர் அந்த வகையில் இந்த ஜோக்கை சொல்கிறபடியே ஒரு தடவை சீரியஸாக எடுத்துக்கூடாதுன்னு. அவருடைய அருமையான அருமையான குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய மாமா அருமையாக அவர்கள் எல்லாரையும் வளர்த்தார். டாக்டர் வசந்தகுமார் இவருடைய அண்ணா. என்ன அப்படித்தானே? அதுக்கு மேலேயும் ஒரு அண்ணா இருக்கு. இந்த வகையில் இதுவரையும் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நேசன் எஸ் St.Nathan.
மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
ஓகே ஐயா, thanks.